நீதிமன்றம் பின்னாடி இருக்கிற குளம் படைக்கு விங்கி குளம். இது முழு தண்ணி வத்தி போய் கிடந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, தண்ணி ஒரு காக்குளம் முழு அப்படியே பரவ எல்லாம் தண்ணி நிரம்பி இப்போ காக்குளத்துக்கு மேலே அரைக்குளம் வந்தது மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக பாருங்க, இந்தா பரவலாக கடைசி வரைக்கும் ஓடி கிடக்குது பாருங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து குறைஞ்சது 2 மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு தண்ணி வந்து இருக்கும். நிலத்தடி நீர் மட்டம் நல்லா வந்துடும். அதே போல் இந்த விவசாய வேளாண்மைக்கு, மாடு கன்றுகளுக்கு, பறவைகளுக்கு தண்ணி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ தண்ணி நிரம்பியிருக்கு. முழுக்க முழுக்க தண்ணி நல்லா நிரம்பிருச்சு. பறவைகள் வந்து அவ்வளவு அது அந்த சின்ன சின்ன வண்டுகளை, பூச்சிகளை, நண்டுகளை எல்லாத்தையும் வேட்டையாடுது பாருங்க. இந்தா பாருங்க எவ்வளவு தண்ணி. இது தண்ணியை பார்த்தாலே இப்போ நம்ம ஊர்களில் தண்ணியை பார்த்தாலே ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வரும் பார்த்தீங்களா? அதே போல தான் அந்த தண்ணியை பார்த்தோன்னே நமக்கே ஒரு நேர்மறையான எண்ணங்கள் வருது. தண்ணி வந்து இப்போ அதனால தான் இந்த நேர்மையான எண்ணங்கள் வரும் என்பதனால தான் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஊரணி இருக்கும். அதுவுமே அந்த ஊர் நுழைவாயில இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஊரணி எல்லாமே ஊரணி வந்து ஊரின் நுழைவாயில இருக்கும். ஊர் அணி, ஊருக்கு அணி, ஊருக்கு அழகு. அடுத்து ஊர் உண்ற நீர், ஊர் உண்ணுற நீர், ஊரு அந்த ஊரே சாப்பிட்ற தண்ணீராகவும் அந்த ஊரணி இருந்திருக்குது. அதனால தான் ஊரு நீர் அப்படின்னு ஊரணின்னு சொல்லியிருக்காங்க. ஊருணி அப்படின்னு ஊருணின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, ஊரணி நம்ம ஒவ்வொரு ஊருக்கு இருக்கிறதுக்கு காரணமே அது ஊர் உண்ற நீர், ஊர் ஒவ்வொரு ஊருக்காரங்களும் சாப்பிட்ற நீர். அதனால தான் அந்த ஊர் இப்பயுமே சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் அந்த மழை தண்ணீரை தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரோம். மழை நீரை வந்து சாப்பிட்டுக்கிட்டு வரோம். அதேனால தான் ஊரணின்னு சொல்கிறோம். ஊருக்கு அழகு, நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது. அதே போல் அது பாதுகாக்கக்கூடியது. அது நேர்மறை. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி, அவங்க தொழிற்சாலைகள், அவங்களுடைய பெரிய நிறுவனங்களுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, நம்ம இந்த தண்ணியை தான் நம்ம முன்னாடி வைப்போம். அதே போல் பாருங்களேன், நமக்கு தண்ணி குளம் பெருகுனதுனால அந்த தண்ணி பெருகுனதுனால நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு பாருங்களேன். அதே மாதிரி பறவைகள் எல்லாமே, விலங்குகள் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமான தண்ணினால ஆபத்தும் கூட, அது நமக்கு ரெண்டாவது. ஆனால் இந்த கோடை மழை இவ்வளவு 2 மணி நேரம் பெய்த அந்த மழையினால் எவ்வளவு நமக்கு வந்து தண்ணி வந்து நிறைஞ்சிருக்குது. இது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு பாருங்க. தண்ணி காக்குளத்துக்கு மேலே தான் போயிடுச்சு. அது கல் மட்டத்துக்கு போய் காக்குளத்துக்கு மேலே போயிடுச்சு. இது வந்து இன்னும் ஒரு 3 அடி 4 அடி போனோம்னா அது முக்கால் குளம் ஒரு குளம் ஆகி ஒரு குளம் நிறைஞ்சிரும். பாருங்கள் எவ்வளவு தண்ணி நிறைஞ்சிருக்கு பாருங்க. தண்ணி சரியான மழை, 2 மணி நேரம் மழைங்க, அதுவும் நல்ல மழைங்க. பாருங்கள் இப்போ தண்ணி இப்போ வந்து வரத்து வர்றது. இப்போ எனக்குள்ள பக்கத்தில் தான் வந்திருக்கிறோம். முழுக்க தண்ணி பரவலாக இருக்குது. இது குடிதண்ணீருடைய ஆதாரத்துக்கு மட்டுமில்லை, விலங்குகளுக்கு மட்டுமில்லை, பறவைகளுக்குமே நல்லா ஒரு இதாக உதவும். அதே மாதிரி நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துடும். பறவைகள், மரங்களுக்கு, விவசாயத்திற்கு நல்ல சரியான உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த ஓடையில். கோடை மலை, கோடை அம்மா மலைம்பாங்க. அந்த பங்குனி மாதம் பெய்கிற மலை வந்து அம்மா மலை அப்படிம்பாங்க. பாருங்கள் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு இந்த புல்வெளியில். இதுல மாடு கன்றுகளை நல்லா வளர்க்கலாம். அரசே என்ன செய்யணும்னா குளங்களை வந்து கார்பரேட்டுகளுக்கு கொடுக்காம அங்கே இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு கொடுத்து அதில் பாதுகாக்கிறதுக்கு, குளங்களை பாதுகாக்கிறதுக்கு என்னன்னா மாடு கன்றுகளை வளர்க்குறதுக்கு உதவி செய்யலாம். என்ன சொல்கிறீங்க? இப்போ இவ்வளவு விளைச்சல் நிலங்கள், புல்வெளிகள் இருக்குது. இந்த புல்வெளியை வந்து மக்கள், புல்வெளியை அந்த உழைக்கிற மக்கள் அவங்களுக்கு மாடு கன்று ஆடுகளை கொடுத்து, இந்த பக்கத்தில் இது பாருங்க, இதுங்களுக்கு ஒரு குளம் இருக்கா, அந்த பக்கம் அங்கிட்டு வந்து படைக்கு பாறை குளம் இருக்குது. அந்த ரெண்டுமே நம்ம ஊரில் அந்த முன்னோர்கள் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்கங்க. ஒரு குளம், அதுக்கடுத்து இன்னொரு குளம், அதோடைய தண்ணி நிறைஞ்சி அதுக்கடுத்து ஓடையில் போகும், அடுத்து ஆறுல போகும், ஆறுலேருந்து திரும்ப இன்னொரு குளத்துக்கு போகும். இப்படியே கருமலையிலிருந்து கருங்கடல், நம்ம கிழக்க கடல் வரைக்கும் இதே ஒரு தொடர்ச்சியாக எவ்வளோ அழகாக நம்ம முன்னோர்கள் செய்துக்கிட்டு வந்ததா இன்னைக்கு நீர்நிலைகளுடைய அந்த தொடர் சங்கிலியை வந்து இன்னைக்கு அறுத்துக்கிட்டு நம்ம அனாதையாக நிற்கிறோம். தண்ணிக்கு கேரளாக்காரன்ட்டையும் ஆந்திராக்காரன்ட்டையும் கர்நாடகாக்காரங்கிட்டையும் பிச்சை எடுத்துக்கிட்டு நம்ம ரொம்ப இழிவான நிலைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு இருக்கிற வளங்களை நாம் பாதுகாத்தாலே நம்ம வந்து உலகத்திலேயே மிக சிறந்த நாடாக, மாநிலமாக உருவாக்க முடியும். ஆனால் இங்கே வர்றவன், ஆட்சி செய்கிறவன் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா கொள்ளையடிச்சுக்கிட்டு நம்மளுடைய வளங்களை திருடிக்கிட்டு அவன் நாட்டுக்கு அவன் மாநிலத்துக்கு அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். நமக்கு தலைவன் வந்து நம்ம தலைவனா இல்லை, அப்பனும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு தலைவன் இல்லாதனால தான் இந்த பிரச்சனை. இப்போ பாருங்களேன், இந்த தண்ணி இது வந்து நம்ம சின்ன ஒவ்வொரு கோடையிலையும் நல்ல மழை பெய்யும். கரெக்டாக 2 மாதத்துக்கு ஒருக்கா, 1 மாதத்துக்கு ஒருக்கா நல்ல மழை பெய்யத்தான் செய்யுது. இப்போ என்ன, மார்கழியிலேருந்து ஒரு தை மாதம் வரைக்கும் ஒரு 1.5 மாதம் தாங்க தொடர்ச்சியாக மழை பெய்யாது. ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிற தண்ணி பெய்கிற தண்ணிகளை சரியான முறையில் அதை தேக்கி வச்சு அதை சரியாக பயன்படுத்தினோம்னா நமக்கு குடிநீர் பற்றாக்குறையோ எந்த விளைச்சலுக்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறையோ வராது. ஆனால் நம்ம அதை செய்கிறது கிடையாது. செய்கிறது கிடையாதுங்கிறத விட செய்ய விடாமல் நம்ம தடுக்க போகிறோம். நம்ம வந்து அதை புறக்கணிக்கப்படுறோம். நம்ம அதை வந்து மக்களை வந்து செஞ்சிட்டாங்கன்னா இவங்க தண்ணீரை வாங்கி வருவாங்களா, அந்த இதை நம்ம செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. அங்கே பாருங்க, தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து ஓட தண்ணி தாங்க. இது நேற்று பேஞ்ச தண்ணி இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எவ்வளோ மழை பேஞ்சிருக்குன்னு பாருங்க. இது நம்ம சாதாரணமாக நம்ம வந்து இதைத்தான் சொல்கிறோம். எவ்வளவு தண்ணி வருதுன்னு பாருங்க. தண்ணியை பார்ப்பதே உண்மையிலே தண்ணியை பார்ப்பதே அழகுதாங்க. பாருங்க எவ்வளோ பறவை, தண்ணி அப்படியே பரவலாக ஆயிடுச்சு. அந்தா பறவைகள் கூட்டம் எவ்வளோ அழகாக கூட்டம் கூட்டமாக பறக்குது பாருங்களேன். இந்த இயற்கை கோடை மலையில் இயற்கை கொடுத்த இந்த மலைக்கு மிக்க நன்றி. நம்ம அடுத்து அப்படியே பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம திறன்பேசி வந்து அணைய போகுது. ஏன்னா பேட்ரி இல்லை, சார்ஜ் இல்லை, மின்கலம் வந்து தீரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த கோடை மலையில் இறை கொடுத்த இந்த கோடை மலையை கொடுத்த இறைவனுக்கு நன்றியை சொல்லி நம்ம இறுதியாக காணொலியை முடிப்போம். இதே போல் கோடை மலை இன்னும் துணை மழை பெய்யணும்னு சொல்லுவாங்க. ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா இன்னொரு துணை மழையும் பெய்யணும்னு சொல்லுவாங்க. இந்த இன்னைக்கு பேஞ்ச மழைக்கு இன்னொரு துணை மழை பெய்யட்டும், பெய்யும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா பெய்யும், இது கோடை மழை தான், வெப்பச்சலன மழை தான், கட்டாயம் பெய்யும். இது வந்து வேளாண்மைக்கும் விவசாய உழவர்களுக்கும் மற்றபடி நம்ம விலங்குகளுக்கும் குடிநீருக்கு நம்ம வீட்டிலேயே நிறையா பேர் வீட்டு தொட்டியில் குடிநீர் தொட்டிகள் போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் குடிநீர் தேவையை நிறைவு செய்யும், எங்கேயும் நல்ல இயற்கையான தண்ணீரை கொடுக்கும் என்று கூறி உங்கள் இந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு விலங்குகள், பறவை, இந்த வேலையெல்லாம் பாம்புகள்லாம் நிறைய வெளிவரத்தான் செய்யும். அதெல்லாம் பதிவு இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. மிக்க நன்றி, வணக்கம். வச்சிடுறேன்.